எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பாதுகா சஹஸ்ரநாமத்தில் உள்ள கோலங்கள், கிழமை கோலங்கள் வரிசையில் வெள்ளிக்கிழமை போட வேண்டிய கோலத்தை பார்க்கலாம். இப்போது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் 5 நாளைக்கு பார்த்துட்டோம். இப்போ வெள்ளிக்கிழமை போட வேண்டிய கோலத்தை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி இது ஸ்டார் மாதிரி போட்டுண்டு சென்டரில் ஒரு புள்ளி வச்சுண்டு 5 பக்கமும் 5 கோடுகள் போட்டுக்கணும். அப்புறம் இதழ்கள் போட்டுக்கணும். ரொம்ப ஈஸி தான் எல்லாமே. ஆனால் இதனுடைய சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். வேறு எந்த கோலமும் போட தெரியல, லக்ஷ்மி ஹிருதய கமல கோலம், ஐஸ்வர்ய கோலம் இந்த மாதிரிலாம் போடுறதுக்கு டைம் இல்லை, தெரியல அப்படிங்கிறவா இந்த மாதிரி பாதுகா கோலத்தை போட்டு நம்ம பூஜை பண்ணினோம் அப்படின்னாக்க நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். நம்ம பண்ணுற பூஜையோட பலன்கள் ரெட்டிப்பு பலன்களாக நமக்கு கிடைக்கும். இது வெள்ளிக்கிழமை போட வேண்டிய கோலம். இந்த கோலத்துக்கு என்ன ஸ்லோகம் சொல்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம்.
காவ்யா யாஸ்தித மாவர்க்க வியாஜ யாதக மார்க்ககா காமதா ஜகத ஸ்தித்யை ரங்கபுங்கவ பாதுகா. இது ஸ்லோகம். இதனுடைய பொருள், பாதுகை சஞ்சாரம் பண்ணும் மார்க்கம் சோபையுடையது, வேண்டிய இஷ்டங்களை எல்லாம் தருவது. அப்படிப்பட்ட ஸ்ரீ ராகவ பாதுகை உலக சேமத்திற்காக ராமாயணாயதி காவியங்களை பிறக்க காரணமாயிற்று. இதுதான் அதனுடைய பொருள். வெள்ளிக்கிழமை போட வேண்டிய ஸ்லோகம் மற்றும் அதனுடைய பொருள் இதுதான். பாதுகா சஹஸ்ரநாம சோஸ்திரத்தில் உள்ள கிழமை கோலங்கள் வரிசையில் இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை போட வேண்டியதை பார்த்தோம். நாளை சனிக்கிழமை போட வேண்டிய கோலம் மற்றும் ஸ்லோகம் அதனுடைய பொருளை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளை மீண்டும் சந்திக்கலாம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.